மேட்டுப்பாளையம் பிரகாசனுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்யவில்லை? ஒரு குடும்பத்தையே நடுத்தெருவில் நிறுத்தி இருக்கிறான் மேட்டுப்பாளையம் பிரகாசம், அவனோடு சேர்ந்த சமூக விரோத கும்பலும்.
ஐயோ, என் பையனுக்கு வந்தது யாருக்கும்
அறிவுக்கொடி என்கின்ற மணிகண்டனுடைய மனைவி கிட்டத்தட்ட எழுபது விழுக்காடு டிசபிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு மாற்றுத்திறனாளி.
அது என் பையனுக்கு
மணிகண்டனுடைய தாயார் கிட்டத்தட்ட அறுபது வயதுக்கு மேலானவர், எந்த தொழிலும் செய்ய முடியாத அளவிற்கு முடங்கி போய் வருமானம் இல்லாத குடும்பம். ஒரு குடும்பத்தையே நடுத்தெருவிற்கு கொண்டு வந்து விட்ட அந்த மேட்டுப்பாளையம் பிரகாசை அவனுடைய குடும்பத்தினுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்திருக்க வேண்டுமா இல்லையா? நாங்கள் சொல்லவில்லை, புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்த எங்களுடைய வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் வழிகாட்டுதல் பிரிவுகள் சொல்லுகிறது. எவன் என்னை தீண்டாமை எண்ணத்தோடு, எவன் என்னை சக்கிலியன் என்று இழிவுபடுத்துகிறானோ, எவன் என்னை படுகொலைக்கு ஆளாக்குகிறானோ அவனுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும் என்று வன்கொடுமை தடுப்பு சட்டம் சொல்லுகிறது. ஆனால் இதுவரை எங்களுடைய குடும்பத்தை அலறவிட்டு நடுத்தெருவிலே நிறுத்திவிட்டு சென்ற அவனுடைய சொத்துக்கள் இதுவரை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சாகரவில்லையே.
அவனை வெளியிலேயே விடக்கூடாது, சிறை கைதியாக வைத்து அவனுக்கு தண்டனை வழங்க வேண்டும். பல வழக்குகளிலே இன்றைக்கு அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அவனோடு சேர்ந்து போனவர்கள் மூணு பேருமே என்ன காரணத்துக்காக போயிருப்பானா, மிஞ்சி போனா ஒரு பத்து ரூபா பீடிக்காகவோ அல்லது வேற ஏதாவது புகையில வாங்குறதுக்காகவோ வேற ஏதாவது கோட்டை வாங்குறதுக்காகவோ அதுக்காக கூலிக்காக போய் கொலை செஞ்சிருக்காங்க. இது போன்ற கூலிக்காக கொலை செய்கிறவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலையும் ஒரு அச்சத்தையும் நாம் உருவாக்க வேண்டும் என்றால், எவனெல்லாம் நான் தான் கொலை செய்தேன் என்று வந்து சரண்டர் ஆகிறானோ, அது எந்த வழக்காக இருந்தாலும் சரி, அண்மையிலே கொல்லப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சி தலைவருடைய ஆம்ஸ்ட்ராங் வழக்காக இருந்தாலும் சரி, அண்மையிலே கொல்லப்பட்ட தீபக் ராஜாவுடைய அந்த கொலை வழக்காக இருந்தாலும் சரி, எந்த கொலை வழக்கிலும் குற்றவாளிகள் என்று கூலிப்படையைச் சேர்ந்தவர்கள் எவனெல்லாம் வந்து சரண்டர் ஆகிறானோ அவர்களை சிறையிலேயே வைத்து தூக்கு தண்டனையோ ஆயுள் தண்டனையோ வழங்கினால் இனிமேல் எவனுக்காவது கூலிப்படையாக போய் சரண்டர் ஆகலாம், லட்சங்கள் கூலி கிடைக்கும் என்கின்ற அந்த துணிச்சல் வருமா? ஜெயிலுக்கு போனா தூக்கில போட்டுருவாங்கிற அந்த தைரியம், அந்த பயம் வந்ததுன்னா அவன் மறுபடியும் எங்கேயாவது வருவான் அந்த மாதிரி வேலைக்கு. இவனோட பிரகாஷ் கூட இருக்கிறவன் எவனா இருந்தாலும் சரி, அவன் அருந்ததியனோ பல்லனோ பறையனோ எவனா வேணா இருந்துட்டு போகட்டும். ஆனால் ஒரு குடும்பத்தை இந்த மாதிரியான நிலைக்கு கொண்டு வந்தவனை அவன் வெளியிலேயே வரக்கூடாது. சிறையில் நீதிமன்ற காவலில் வைத்து அவர்களுக்கான தண்டனையை வழங்க வேண்டும்.
பையனுக்கு என் பையனுக்கு வந்த ஒரு ஆபத்து வேற ஒருத்தருக்கு வரக்கூடாது.
ஒரு காலத்துல போலீஸ் கண்டு பயம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு நாங்கெல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்த காலத்துல காக்கி யூனிஃபார்ம் பார்த்தாலே வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க.
பையனை அநியாயமா
ஆனா இன்னைக்கு போலீஸ் கண்டு யாருக்குமே பயம் இல்லை.
என் பையனுக்கு வந்த கொடுமை,
சட்டவிரோத தொழில்கள் செய்கிறவன் அத்தனை பேருமே போலீஸோட தோல்ல கையை போட்டு சுத்திட்டு இருக்கான்.
என் பையனுக்கு வந்த வன்கொடுமை யாருக்கு வரக்கூடாது.
எவனெல்லாம் சட்டவிரோதமா கஞ்சா விற்கிறானோ, எவனெல்லாம் சட்டவிரோதமா லாட்டரி விற்கிறானோ, எவனெல்லாம் சட்டவிரோதமா இந்த கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறானோ, மணலை கொள்ளையடிக்கிறானோ, மற்ற இருக்கின்ற பொருள்களை எல்லாம் கொள்ளையடிக்கிறானோ, அவனெல்லாம் இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல சர்வசாதாரணமா போயிட்டு வரான்.
நியாயமா என் பையன் எங்கப்பா?
அவனை பார்த்தோன்னே இன்ஸ்பெக்டர் மற்றவங்க எல்லாருமே சேர் எடுத்து போட்டு உட்கார வைக்கிறாங்க.
நாங்க இங்க மக்களுக்கு நியாயம் கேட்டு போராடுகிறவர்கள், இந்த மக்களுடைய உணர்வோடு நின்று போராடக்கூடியவர்கள். எங்களை கேட்கிறான், என்ன எந்த நேரம் பார்த்தாலும் போலீஸ் ஸ்டேஷன்லயே இருக்கிறீங்க. சுத்தி இருக்கிற நூற்றுக்கணக்கான தெருக்கள் அருந்ததிய தெருக்கள், சுத்தி இருக்கிற மக்கள் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் என்னுடைய ரத்த சொந்தம் சக்கிலிய மக்கள்.
ஆமே, நம்மளை யாரும்
எனக்கு இருக்கிற பிரச்சனையை மாதிரி வேற எவனுக்கு இருக்கு? நாங்க பல வாரி பாதிக்கப்படுறோம். கந்து வட்டிக்காரனால பாதிக்கப்படுறோம்.
என் பையனுக்கு வந்த கொடுமை,
சட்டவிரோத தொழில்கள் செய்கிறவன் அத்தனை பேருமே போலீஸோட தோல்ல கையை போட்டு சுத்திட்டு இருக்கான்.
பையனுக்கு வந்த வன்கொடுமை யாருக்கு வரக்கூடாது.
எவனெல்லாம் சட்டவிரோதமா கஞ்சா விற்கிறானோ, எவனெல்லாம் சட்டவிரோதமா லாட்டரி விற்கிறானோ, எவனெல்லாம் சட்டவிரோதமா இந்த கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறானோ, மணலை கொள்ளையடிக்கிறானோ, மற்ற இருக்கின்ற பொருள்களை எல்லாம் கொள்ளையடிக்கிறானோ, அவனெல்லாம் இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல சர்வசாதாரணமா போயிட்டு வரான்.
நியாயமா ஐயப்பா,
அவனை பார்த்தோன்னே இன்ஸ்பெக்டர் மற்றவங்க எல்லாருமே சேர் எடுத்து போட்டு உட்கார வைக்கிறாங்க. நாங்க இங்க மக்களுக்கு நியாயம் கேட்டு போராடுகிறவர்கள், இந்த மக்களுடைய உணர்வோடு நின்று போராடக்கூடியவர்கள். எங்களை கேட்கலாம், என்ன எந்த நேரம் பார்த்தாலும் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறீங்க. சுத்தி இருக்கிற நூற்றுக்கணக்கான தெருக்கள் அருந்ததிய தெருக்கள், சுத்தி இருக்கிற மக்கள் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் என்னுடைய ரத்த சொந்தம் சக்கிலிய மக்கள்.
ஆமே, நம்மளை யாரும்
எனக்கு இருக்கிற பிரச்சனை மாதிரி வேற எவனுக்கு இருக்கு? நாங்க பல வாரி பாதிக்கப்படுறோம். கந்து வட்டிக்காரனால பாதிக்கப்படுறோம், லாட்டரி விற்கிறவன், கள்ளச்சாராயம் விற்கிறவன், காலை அஞ்சு மணிக்கே சாராயத்தை திறந்து வச்சு சந்து கடையில சாராயம் விற்கிறவன், இத்தனை பேரால பாதிக்கப்படுறோம். நாங்க எங்களுக்கான பிரச்சனையை பேசுறதுக்கு ஸ்டேஷனுக்கு வராம வேற எங்க போக முடியும்? சுத்தி இருக்கிற லட்சக்கணக்கான மக்கள் அருந்ததிய மக்களா இருக்கிறான். அப்ப எங்க பிரச்சனையை எங்க குறைகளை யாருக்கிட்ட சொல்லுவாங்க? நீங்க எப்படி உங்களுக்கு ஒரு அட்ட ஒரு ஒரு அட்டவணை வச்சிருக்கிறீங்களோ, உங்களுக்கு எப்படி ஒரு புரோட்டோகால் வச்சிருக்கிறீங்களோ, நீங்க எப்படி எஸ்பிக்கு கீழாக டிஎஸ்பியோ ஏடிஎஸ்பியோ அவங்களுக்கு கீழாக இருக்கின்ற ஒவ்வொரு அருந்ததியரும் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக நாங்களும் காவல்துறையை போலவே நீலச்சட்டை சீருடையை அணிந்து கொண்டு ஊருக்கு ஊர் நீலச்செங்கொடியை ஏற்றி வைத்திருக்கிறோம்.
ஆமே, யாருக்கு வரக்கூடாது. எனக்கு வந்து ஆபத்து
நீங்க எப்படி ஒரு டிஎஸ்பி சொல்றீங்களோ, உங்களுடைய ஐயர் ஆபீசர் ஏழு ஸ்டேஷனுக்கு அவர் தான் நிர்வாக அதிகாரின்னு சொல்றீங்களோ, அதே போல எங்களுடைய ஒன்றிய செயலாளர் தான் இங்க இருக்கக்கூடிய பத்து அருந்ததிய தெருக்களுக்கும் அவர் தான் ஒரு நிர்வாக அதிகாரி.
எங்களுக்கு ஒரு நீ
உங்களுக்கு எப்படி எஸ்பியுடைய ஆர்டர் நீங்க ஒபே பண்ணி எஸ் ஆர் சல்யூட் அடிக்கிறீங்களோ, அதே போலதான் எங்களுக்கு இங்க இருக்கிற மாவட்ட செயலாளர்கள்.
ஆமே, எங்களுக்கு ஒரு
நீங்க இனிமேலும் எங்களுடைய படுகொலைகளுக்கு இதே போல பாரபட்சமான நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருந்தா நாங்க எங்களுடைய நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பிச்சிருவோம். நாங்களும் ஒரு நிர்வாக கட்டமைப்போடு தான் செயல்பட்டு இருக்கோம். ஆக எதை எதை நினைக்கிறாங்கன்னே தெரியல. இங்க இருக்கிற காவல்துறை அருந்ததிய பிரச்சனை தானே, கிடந்தா கிடைக்கட்டும், இவனுக்காக எவன் நியாயம் கேட்டு வர போறான், செத்து போனவன் சக்கிலியும் தானே, கிடக்கட்டும், யாராவது வந்தா பாத்துக்கலாம்.
அவங்க அப்படியே தான் இல்லையே.
சக்கிலியினுடைய உழைப்பு இல்லாம இந்த திருச்செங்கோடு எவ்வளவு பெரிய நகநாகரிக நகரமா மாறிடுச்சா? நாமக்கல் எவ்வளவு பெரிய ஒரு தொழில் நகரமா மாறிடுச்சா? முட்டை பண்ணையில வேலை செய்யறவங்க முழுக்க எங்களுடைய அருந்ததியர் சொந்தங்கள். இங்க இருக்கிற லாரி பாடி கட்டும் தொழிலாளர்கள் இதுல இருக்கிறவங்க முழுக்க எங்களுடைய தொழிற்சங்க, எங்களுடைய தொழிலாளர்கள்.
நியாயம்.
தறிப்பற்றையா சைசிங்கா எந்த தொழில் எடுத்துக்கோ முழுக்க நாங்க தான் இருக்கிறோம். எங்களுடைய உழைப்பு இல்லாம எங்களுடைய ரத்தமும் வேர்வையும் சிந்தாம இந்த நகரம் உருவாயிருச்சா? அப்ப நாங்க அடிபட்டா வெட்டுப்பட்டா நாங்க கொலை உண்டா நியாயம் கேட்கக்கூடாதா?
நம்ம ஆளுங்க
எங்களுடைய உசுரெல்லாம் உசுரா இல்லையா உங்களுக்கு?
இல்ல.
நாங்க நாடி நரம்பு ரத்த சதையோட இருக்கக்கூடிய மனிதர் பாக்குறோம்.
உறுதி எடுத்து
இவனெல்லாம் ரோட்டுக்கு வர மாட்டான், இவனெல்லாம் கொடி பிடிக்க மாட்டான், இவனெல்லாம் கோஷம் போட மாட்டான், வடநாட்டுல வன்னியர்கள் பண்ற மாதிரி ரயிலை உடைக்க மாட்டான், பஸ்ஸை உடைக்க மாட்டான், கவர்மெண்ட் பஸ் உடைக்க மாட்டான், கவர்மெண்ட் கட்டடத்துக்கு இவனால சேதம் வராது.
ஆமே, நம்மளுக்குன்னு
இவனெல்லாம் வந்து பொட்டு பூஞ்சி ஆட்டம், அப்படியே தேரையாட்டம், தாயினா பயந்து ஓடிடுவான் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் இங்க இருக்கின்ற அனைத்து நிர்வாகமும், அது வருவாய்த்துறையா இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும், மற்ற இருக்கின்ற மற்ற எந்த ஆபீசரா இருக்கட்டும், எல்லாரும் அதே மாதிரியான எண்ணத்தோட தான் இருக்கான். ஆனா இத்தனை காலம் அப்படி இருந்திருக்கலாம், இனிமேல் நாங்க அந்த மாதிரி இருக்க மாட்டோம். எங்களுக்கு நியாயம் கிடைக்கலைன்னா மத்தவனுடைய நிம்மதியை கெடுக்கிறதுக்கும் தயங்க மாட்டோம்.
இனிமேலு இனிமேல யாருக்கு
இன்னைக்கு அந்த முடிவுக்கு தான் நாங்க வந்தாகும். எங்களுக்கான நியாயத்தை தர மறுத்தால் நாங்களும் வீதியில் இறங்குவோம்.
ஆமா
எங்களால பொதுமக்களுக்கு இடையூறு வரும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை நீங்க ஏற்படுத்தணுங்கிற கட்டாயத்துக்கு எங்களை கொண்டு வந்தா புரட்சியாளர் மாவோ சொன்ன மாதிரி நாங்க எடுக்க வேண்டிய ஆயுதத்தை நாங்க தீர்மானிக்கிறது இல்ல, எதிரிதான் தீர்மானிக்கிறோம்.
நீதி வேணும். என் நியாயம் வேணும்,
நாங்க என்ன ஆயுதத்தை எடுக்க, உங்களுடைய மௌனங்கள் எங்களை அது போன்ற நிலைக்கு தள்ளிடக்கூடாது.
ஏ அவங்க பண்றது
தயவு கூர்ந்து வந்திருக்கின்ற உளவுத்துறை எங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து, எங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து எங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் இங்க இருக்கின்ற எஸ்பி கிட்டையும் கலெக்டர் கிட்டையும் கொண்டு போய் சேர்த்து,
எங்களுக்கு நியாயம் வேணும், எங்களுக்கு வேணும். நாங்க என்ன
இங்க இருக்கின்ற வருவாய்த்துறை ஒரு பட்டாவுக்கோ ஒரு நத்தம் புறம்போக்குக்கோ மத்ததுக்கோ எதுக்கு நடந்தாலும் கூட சட்டையே பண்ண மாட்டோம். ஒரு விஏஓ, ஒரு தாசில்தார், ஒரு டிடி, ஏங்க என்னங்க அது அரசு கலெக்டர் ஆபீஸ்ல இதெல்லாம் என்ன எங்களுக்கு என்ன நீங்க கொடுக்கிற சலுகை நினைச்சுக்கிட்டீங்களா? காலங்காலமா சக்கிலின்னு சொல்லி இவன் இதை தொடக்கூடாது, இவன் தொட்டா தீட்டு, இவன் பார்த்தா பாவம் அப்படின்னு நம்மளை எல்லாம் ஒதுக்கி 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 வச்சதனுடைய வெளிப்பாடு.
உழைச்சுதானே
எங்களையும் எல்லார மாதிரியும் சரிசமமா எல்லா இடங்களையும் நுழைய விட்டிருந்தா பார்ப்பான விட மிகப்பெரிய படிப்பாளிகளாக அறிவாளிகளாக அருந்ததியர்கள் நாங்க இருந்திருப்போம். காலங்காலமா சாஸ்திரத்தின் பேரில், சம்பிரதாயத்தின் பேரில், மதத்தின் பேரால், கடவுளின் பேரால் நீங்க எல்லாம் இடிசாதீங்க, நீங்க எல்லாம் சக்கிலி எல்லாம் இங்க வரக்கூடாது, சக்கிலி எல்லாம் தொடக்கூடாது அப்படின்னு காலம் முழுக்க எங்களை ஒடுக்கி வச்சு ஒடுக்கி வச்சு இன்றைக்கு அதுக்கு கொடுக்கக்கூடிய நிவாரணங்கள் தான் பள்ளிக்கூடத்தில் கொடுக்கிற ஸ்காலர்ஷிப்ல இருந்து, நீங்க கொடுக்கிற இலவச பட்டாவிலிருந்து, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழங்கக்கூடிய நிவாரணங்கள் வரைக்கும் எங்களுக்கு காலங்காலமாக சக்கிலியன் என்கின்ற பெயராலே எங்களை அழுத்தி வைத்ததனுடைய வெளிப்பாடு வழங்குகின்ற நிவாரணம் தான் நீங்க கொடுக்கறதெல்லாம்.
ஆனா மத்திய அரசு என்ன செய்கிறது? இன்றைக்கு ஐபிசி என்று சொல்லக்கூடிய சட்டங்களை எல்லாம்
எல்லாம் யார் யார் என் பையன் அவளையெல்லாம் சின்ன வயசுல விடக்கூடாது.
அது பாரதிய நியாய சங்கீத் என்றும் இருக்கிறான்.
யாருமே கெட்ட. ஆமா.
மேட்டுப்பாளையம் பிரகாசம் அவனோடு சேர்ந்த சமூக விரோத கும்பலும்.
ஐயோ, என் பையனுக்கு வந்து யாருக்குமே தெரியாது.
அறிவுக்கொடி என்கின்ற மணிகண்டனுடைய மனைவி கிட்டத்தட்ட எழுபது விழுக்காடு டிசபிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு மாற்றுத்திறனாளி.
அது என் பையனுக்கு வந்து
மணிகண்டனுடைய தாயார் கிட்டத்தட்ட அறுபது வயதுக்கு மேலானவை, எந்த தொழிலும் செய்ய முடியாத அளவிற்கு முடங்கி போய் வருமானம் இல்லாத குடும்பம். ஒரு குடும்பத்தையே நடுத்தெருவிற்கு கொண்டு வந்து விட்ட அந்த மேட்டுப்பாளையம் பிரகாசை அவருடைய குடும்பத்தினுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்திருக்க வேண்டுமா இல்லையா?
யாருக்குமே
நாங்கள் சொல்லவில்லை, புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்த எங்களுடைய வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் வழிகாட்டுதல் பிரிவுகள் சொல்கிறது. எவன் என்னை தீண்டாமை எண்ணத்தோடு, எவன் என்னை சக்கிலியன் என்று இழிவுபடுத்துகிறானோ, எவன் என்னை படுகொலைக்கு ஆளாக்குகிறானோ அவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும் என்று வன்கொடுமை தடுப்பு சட்டம் சொல்லுகிறது. ஆனால் இதுவரை எங்களுடைய குடும்பத்தை அலறவிட்டு நடுத்தெருவிலே நிறுத்திவிட்டு சென்ற அவனுடைய சொத்துக்கள் இதுவரை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவனை வெளியிலேயே விடக்கூடாது, சிறை கைதியாக வைத்து அவனுக்கு தண்டனை வழங்க வேண்டும். பல வழக்குகளிலே இன்றைக்கு அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அவனோடு சேர்ந்து போனவர்கள் மூணு பேருமே என்ன காரணத்துக்காக போயிருப்பானா, மிஞ்சி போனா ஒரு பத்து ரூபாய் பீடிக்காகவோ அல்லது வேற ஏதாவது புகையில வாங்குறதுக்காகவோ வேற ஏதாவது தோற்றம் வாங்குறதுக்காகவோ அதுக்காக கூலிக்காக போய் கொலை செஞ்சிருக்காங்க. இது போன்ற கூலிக்காக கொலை செய்கிறவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலையும் ஒரு அச்சத்தையும் நாம் உருவாக்க வேண்டும் என்றால் எவனெல்லாம் நான் தான் கொலை செய்தேன் என்று வந்து சரண்டர் ஆகிறானோ, அது எந்த வழக்காக இருந்தாலும் சரி, அண்மையிலே கொல்லப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சி தலைவருடைய ஆம்ஸ்ட்ராங் வழக்காக இருந்தாலும் சரி, அண்மையிலே கொல்லப்பட்ட தீபக் ராஜாவுடைய அந்த கொலை வழக்காக இருந்தாலும் சரி, எந்த கொலை வழக்கிலும் குற்றவாளிகள் என்று கூலிப்படையைச் சேர்ந்தவர்கள் எவனெல்லாம் வந்து சரண்டர் ஆகிறானோ அவர்களை அதிகாரிகளுடைய அயோக்கியத்தனம் தான், அதிகாரிகளுடைய மெத்தனம் தான் இது போன்ற இழப்புகளுக்கெல்லாம் காரணம். இங்கேயும் நடக்குது, இங்கேயும் நடக்குது, எல்லா விதமான குற்றங்களும் நடக்குது. லாட்டரி சீட்டு விற்கிறான், கள்ளச்சாராயம் விற்கிறான், அத்தனை விதமான கொடுமைகளும் நடக்குது. நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரிகள் அவனிடத்தில் லஞ்சம் வாங்கிட்டு அவன் எல்லாம் சுதந்திரமா சுத்த விட்டுறான். நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த மாதிரி சட்டவிரோத தொழில் செய்யறவனெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சட்டம் பேசலாம். எங்கிற மாதிரி நியாயத்துக்காக போராடுறவன நீ எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் வரேன்னு கேட்கறான். சுத்தி இருக்கிற ஆயிரக்கணக்கான தெருக்கள் அருந்ததிய தெருக்கள். நாங்க நியாயம் கேட்காம வேற யார் நியாயம் கேட்போம்? ஆக கோவில்பாளையம் மணிகண்டன் விஷயத்தில் நாங்கள் இன்றைக்கு ஒரு கவனத்தை ஈர்ப்பதற்கான ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு திருச்செங்கோடு நகரத்தில் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்தை எங்களை போராட்டத்திற்காக தள்ளிவிடாதீர்கள். உடனடியாக இதுல என்ன நடந்திருக்கணும்னா, அன்னைக்கு மணிகண்டனுடைய இறப்பு நடந்த இருபத்தி மூணாம் தேதியே இது கொலைதான், கொலை செய்தவர்கள் இவர்தான் என்று இங்க இருக்கின்ற உளவுத்துறையும் காவல்துறையும் அன்றைக்கு அறுதியிட்டு சொல்லி இருந்தால் உறுதியாக ஐம்பது விழுக்காடு நிவாரண உதவியை அன்றைக்கு அந்த பிரேதத்தை வாங்குவதற்குள்ளாகவே மாவட்ட நிர்வாகத்திடமிருந்து நாங்கள் வாங்கி கொடுத்திருப்போம்.
கூட்டாங்களே நொடியில
ஆனால் அந்த பிரேதத்தை வாங்கி அடக்கம் செய்ததற்கு அடுத்ததுதான் இது வன்கொடுமை கொலை என்று அந்த உண்மை தெரிய வருகிறது. எனவே வேலைக்கோ வேற எங்கேயோ ஒரு கொத்தனார் வேலைக்கோ எங்கேயோ ஒரு போயிட்டு வர்றப்ப டூ வீலர்ல வர்றப்ப அவனுடைய உடல் அசதிக்காக ஏதாவது ஒரு கொண்டு வந்து குடிச்சிருப்பான். அவனை குடிச்சு பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் போட்டுருவாங்க. வண்டியும் போலீஸ் புடிச்சு புடிச்சு வச்சுக்குவாங்க. பத்தாயிரம் ரூபாய் ஃபைனை கொண்டு போய் கோர்ட்ல கட்டலான்னு போனா மத்திய பிஜேபி அரசாங்கம் ஒரு சட்டம் போட்டிருக்குது, பாரதிய நியாய சங்கீதன்னு ஒரு சட்டம் போட்டிருக்கிறான். லட்சக்கணக்கான வழக்குகள் இந்தியா முழுக்க நடத்த முடியாம தேங்கி போய் கிடக்குது. எந்த வக்கீலும் கோர்ட்டுக்கு போறதில்ல, ஜட்ஜும் கோர்ட்டுக்கு வர்றதில்ல. பாதிக்கப்படுறது யாரு? அன்றாட கூலிகளாக இருக்கக்கூடிய நம்மை போன்ற மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இந்த பிஜேபி மோடி அரசு தொடர்ந்து இந்த மாநில அரசை வஞ்சிக்கின்ற ஒரு போக்கோடு செயல்படுகிறது.
அநியாயமாக அண்ணா.
எந்த விதமான நிவாரண உதவியா இருக்கட்டும், ஒரு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுட்டான், அதுக்கான நிவாரண உதவி கொடுறான்னு சொல்லி கேட்டா அதை கொடுக்க மாட்டோம். இப்ப வரலும் தரல. இப்ப அறிவிச்ச மத்திய பட்ஜெட் நிர்மலா சீதாராமன் வாசிச்ச மத்திய பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கான நிதி கொஞ்சம் கூட வரல. இப்ப வந்துகிட்டு இருக்கு, எல்லா பக்கம் வெள்ளம் வந்துகிட்டு இருக்கு, மழையெல்லாம் சரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு ஐநூறு குடும்பங்கள் கேரளாவில் அடிச்சுட்டு போயிருச்சு. இதெல்லாம் ஏன்டா நடக்குதுன்னு கேட்டா, மண்ணுக்கு இருக்கிறத மண்ணுக்குள்ள இருக்க வேண்டிய பாறைகளை எல்லாம் வெட்டி கடத்துவான், மண்ணுக்குள்ள இருக்க வேண்டிய கனிம வளங்களை எல்லாம் வெட்டி கடத்துவான். மலைகள்ல இருக்கக்கூடிய மண்ணு மிகப்பெரிய மகத்துவம் வாய்ந்த மண்ணு, அந்த மண்ணை எல்லாம் வெட்டி அவன் எங்கேயா வெளியூர்கள் கொண்டு போவான். மண்ணினுடைய இறுக்கத்தை நெகிழ செய்து விட்டால் அது தன்னால சரிஞ்சு போயிடும். ஒரு மூட்டை அரிசியில கொஞ்சோண்டு நீங்க கீழே சிந்துனீங்கன்னா, ஒரு ஓட்டை போட்டு விட்டீங்கன்னா அந்த ஓட்டையில உழுதுகிட்டே வரும். மொத்த அரிசியும் பாழா போயிடும், மண்ணில் விழுந்துடும். அதுதான் கேரளா வயநாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. தயவு கூர்ந்து மாவட்ட நிர்வாகம் இங்கு வேண்டும். இதை வழங்க தவறினால் இன்றைக்கு நடக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டம் இவ்வளவு அமைதியான முறையிலே நாளையும் நடைபெறாது.
ஆமா,
எங்களுடைய அறிவாசான் தலைவர் அதியமானவர்களுடைய அறிவுறுத்தலின்படி நாளை அருகிலே இருக்கின்ற பல்வேறு மாவட்டத்திலே உள்ள நீலச்சட்டை தோழர்களை எல்லாம் திரட்டி, ஆயிரக்கணக்கான தோழர்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கின்ற அந்த நிலைக்கு எங்களை இங்கிருக்கின்ற நிர்வாகம் தள்ளிவிட வேண்டாம் என்று உங்களை மன்றாடி கேட்டுக்கொண்டு, நியாயமாக ஜனநாயக ரீதியில் எங்களுக்கு வழங்க வேண்டிய நிவாரண உதவியும் நீதியையும் உடனடியாக வழங்க வேண்டும்.
நாங்க போடுவோம். ஆமா, எல்லா வருஷம் எல்லா மாவட்டமும் வரும். ஆமே, எல்லாம் மீடியாவுக்கு உக்காந்துக்குவோம். இடம் போறதுக்கு உக்காந்துக்குவோம். பாச நமக்கு உக்காந்துக்குவோம். ஆமா ஆமா ஆமா.
கொலை குற்றத்திலே குற்றம் சாட்டப்பட்டு சிறையிலே இருக்கின்ற நாலு பேரை எக்காரணம் கொண்டு விடுவிக்க கூடாது. சிறையிலே வைத்து அவர்களுக்கான தண்டனையை வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி தான் இந்த ஆர்ப்பாட்டம். எனவே இந்த அளவில் எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் நிறைவு செய்து மீண்டும் எங்களுக்கான நிவாரணத்தையும் அரசு வீட்டையும் அரசு பணியையும் இவர்கள் தர தாமதித்தால் ஆயிரக்கணக்கான தோழர்களை திரட்டி நீலச்சட்டை போராளிகள் போராட தயாராக இருக்கிறோம், தயாராக இருக்கிறோம் என்கின்ற செய்தியை சொல்லி நீதிக்கான போராட்ட களத்தில் என்றைக்கும் அருந்ததிய மக்களுக்கான உண்மை குரலாக ஆதித்தமிழர் பேரவை என்றைக்கும் களத்தில் நிற்கும், களத்தில் நிற்கும். ஆகவே காவல்துறையே, வருவாய்த்துறையே, எங்கள் மக்களின் கோரிக்கைகளுக்கு உடனடியாக நீங்கள் ரியாக்ட் செய்ய வேண்டும். செய்யாத பட்சத்தில் எங்களுடைய போராட்ட குணம் வெவ்வேறு வகையில் எங்களுடைய போராட்ட குணத்தை நீங்கள் மற்ற கோணத்தில் எல்லாம் பார்க்க நேரிடும் என்று எச்சரித்து இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.